அதிரசம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ஆ ஆனா இதுதான்.
அதிரசம் செய்யலாமா?
வந்துச்சு.
ஹாய், ஹலோ, வாங்க வாங்க.
I want one.
Hello, Welcome Welcome welcome.
Hello. Welcome.
அதிரசம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வாங்க ஐயா வாங்க. வாங்க ஐயா வாங்க.
குட்டை எங்கிட்டு போனா நான்
ஐயா.
காண்படியா?
சும்மா ஏன் இந்த சேர்ல உட்காருக்கிறீங்க?
அது போய் அது போய் குட்டா பின்னால அதோ மணி வீ போகுது காஞ்சி போயிடுச்சுமா வந்துடா.
உட்கார், உட்கார். நாங்க டம்ம டம்மன்ட்டு.
ஹாய் சொல்லு Sunil. Hi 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 hi. அதிரசம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க வாங்க சொல்லு. வாங்க ஐயா வாங்க, வாங்க ஐயா வாங்க.
கறி சரி கறியெல்லாம் பூசாதே.
சொல்லு.
சொத்துன்றது ஒண்ணு.
வாங்க, வந்து பாருங்க, வந்து பாருங்க. வாங்கய்யா வாங்க, வாங்கய்யா வாங்க. ஹாய், இன்னைக்கு அதிரசம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சேனலுக்கு யாருமே வர மாட்டாங்கடா.
Ayah, ayah,
hi, welcome, வாங்க. இன்னைக்கு அதிரசம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கிராமத்துல இப்படிதான் அதிரசம் எல்லாம் செய்வாங்க. சிட்டிலலாம் எப்படி செய்வாங்க?
ayah, ayah,
எல்லா இடத்துலையும் இப்படிதான் செய்வாங்க. வாங்க வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஏன் போயிடுறீங்க? வாங்க பேசலாம்.
ஏய், no.
உங்க பேர் என்ன சொல்லுங்க, கமெண்ட் மெசேஜ் பண்ணுங்க.
Come on,
Come on come on,
come on, come on.
welcome சொல்லு சுனிமா. Welcome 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 welcome. இங்க வா, அப்படி வா.
ஓ.
ஜி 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 இங்கே போற பண்ணிட்டேன். அதிரசம் தட்டலாமா சுனிமா? வா, சின்ன சின்ன அதிரசம் செய்யலாமா? காலில் மிதிக்கூடாது. அதிரசம் செய்யலாமா?
Ah.
நீ கொஞ்சம் மாவு எடுத்து செய்யுங்க. மாவு எடுத்து பிசைஞ்சி
Mm. Mm.
இப்படி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா தட்டி பெருசாகத்துல இப்ப சின்ன சின்ன ரொம்ப பெருசா எடுத்து பசங்க.
வாங்க வாங்க எல்லோரும் வாங்க, அதிரசம் செய்யலாம் வாங்க. சொல்லு சொல்லு. டேய் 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 சுனிமா ஏந்திரி
ம் ஏ
போ போ நீ போ. தம்பி என்ன பண்றான் தெரியல. என்னடாவா நம்ம சேனல் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, யாருமே லைக் பண்ண மாட்டாங்க. சேனல்லாம் ஃபேமஸ் ஆகல, நைட்ல தான் வரும் போல. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ, நம்ம மூஞ்சி பார்த்தாதான் வருவாங்க போல இதுடா. Hello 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 my testing two three. நீ என்னத்துக்கு தான் அது தட்டிங்கிற முக்கிங்கன்னு? சேனல் எப்போதான்டா ஒர்க் அவுட் ஆகும்? இல்ல நம்ம சேனல் எப்போதான்டா ஒர்க் அவுட் ஆகும்? ஆ ஆ ம். ஒரு பாட்டு பாடலாமா? யாரும் இல்லை என்று நான் தாயை போல இல்லை தேடி வந்த தெய்வம் இயேசுதான், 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 இயேசுதான். யாரும் இல்லை என்று நான் அழுத போது. வராங்க, சப்ஸ்கிரைப் பண்றாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓடி போயிடுறாங்க. ஏன் என் மூஞ்சில பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ண தோணலையா என்னன்னு தெரியல.
மேல தூக்கி அப்படியே முடிச்சுன்னு கிடக்குறோம்.
சுனிமா நல்லா தட்டு, மாவு தட்டு. உன்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேச ஆசையா இருக்கு. ஒரு கதை சொல்லமா? ஆதாம் ஏவாள் கதை சொல்லமா? பைபிள்ல யாருக்கு ஆதாம் ஏவாளை பத்தி தெரியும்? கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் சொல்லுவேன். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க, சேட் பண்ண மாட்டீங்க, வரீங்க ஓடுறீங்க. ஹலோ, எஸ்கியூஸ் மீ, யார் இருக்கீங்க? இருக்கீங்களா இல்லையானே தெரியலையே, ஓடி போயிருவீங்களே. ஹலோ ஹலோ, வேகமா தட்டு சொல்லுங்க. ஹலோ, ஏய் இங்க வா, வா இங்க வா இங்க வா. வாங்கம்மா. யாருக்கெல்லாம் அதிரசம் வேணுமோ எங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்க கொரியர்ல அனுப்பி வைக்கிறோம். மெயில் அட்ரஸோட அனுப்புங்க, எந்த ஏரியான்னு சொல்லு. ஏய், உடம்பெல்லாம் தேய்க்க கூடாதுமா. அதிரசம் எப்படி செய்யறதுன்னு தெரியலன்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க சொல்லி தருவோம். அதிரசம் செய்வது எப்படின்னு கேளுங்க, சொல்லுவோம். தெரிஞ்சா செஞ்சுக்கோங்க, தெரியலனா கேளுங்க. வாங்க, அதிரசம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்றீங்க, போயிடுறீங்க, யாரும் சேட் பண்ண மாட்டீங்க. சேட் பண்ணதுக்கு ஆப்ஷன் வருதா இல்லையான்னு கூட தெரியலையே. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்றாங்க, போயிடுறாங்க, ஏன்னு தெரியல. பண்ணிட்டு பண்ணிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. யாருமில்லை. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க பாருங்களேன். இந்த அம்மா டெய்லி அதிரசம் செஞ்சு வித்து தான் சம்பாதிக்கிறாங்க. இந்த அம்மாவுக்காக ஒரு லைக் பண்ணுங்களேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? இங்க பாருங்க, இந்த நெருப்புல புகையில இந்த வில்லேஜ்ல இவ்வளவு வயசான காலத்துல கஷ்டப்பட்டு அதிரசம் செஞ்சு அவங்க குடும்பத்தை காப்பாத்துறாங்க. சிட்டில இருக்கிறவங்களும் அடுப்பு பக்கம் போறாங்கன்னே தெரியல. வில்லேஜ்ல வந்து பாருங்களேன், பெண்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. உண்மையாவே குடும்பம் வில்லேஜ் சைடு வந்து பாருங்க தெரியும். எல்லாரும் ஆடு மாடு மேய்க்கிறது, கழனி வேலை செய்யறது, அடுப்பங்கரையில கரையிறது, எல்லா வேலையும் செய்யறாங்க. ஆனா சிட்டில இருக்கிறவங்க ஒரு காய்கறி வாங்கி வர போயிட்டாலே அம்மா வலிக்குது அப்படின்றாங்க. வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு சேப்பு
Down.
ம், குடுமா. இந்த சின்ன குழந்தை கூட கஷ்டப்படுதுங்க அதிரசம் செய்ய. ஒரே ஒரு லைக் வரல, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் வரல. எல்லாரும் டான்ஸ் ஆடினா பார்ப்பாங்க, மேக்கப் போட்டு இருந்தா பார்ப்பாங்க. நிக்கணும் இருந்தா நம்ம செமிக்கினுக்கிறோமே இந்த உலகமே இப்படிதான். யாருமே மனசை பார்க்கறது கிடையாது, எல்லாம் முகத்தை தான் பார்க்கறாங்க. ஏந்திரிச்சு போல.
பார்த்துட்டு கீழே தொங்கு ஒரு எடுத்து வச்சுக்கோங்க.
உனக்கு இவ்வளவு சேரம் பெற.